السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கியவனாக, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றா கருணையும் நம் உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் காண்பித்து தந்த வழியை அப்படியே அச்சுக பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும், சஹாபிய பெண்மணிகள் மீதும், தாபியீன்கள் மீதும், அத்பாஉ தாபியீன்கள் மீதும், இமாம்கள் மீதும், நல்லடியார்கள் மீதும், இன்னும் குறிப்பாக இந்த அவையிலே சபையிலே ஒன்று கூடியிருக்கக்கூடிய உங்கள் மீதும் என் மீதும் நம் அனைவரினுடைய குடும்பத்தார்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்கின்ற ஒரு சிறு பிரார்த்தனையோடு எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரித்தான சகோதரர்களே, சகோதரிகளே, உறவுகளே, தாய்மார்களே, நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், சொர்க்கம் செல்ல இலகுவான இரண்டு வழிகள் என்கின்ற தலைப்பின் கீழாக பார்க்க இருக்கிறோம். அன்பிற்குரித்தான உறவுகளே, தாய்மார்களே, நாமெல்லாம் நாளை மறுமை நாளை நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்திலே பிறந்த முஸ்லீம்களாக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவரெல்லாம் நாளைக்கு மறுமை ஒன்றை நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள். அந்த மறுமையிலே அவர்கள் நல்லடியார்களாக இருந்தால் என்றால் அவர்களுக்கான விசாரணை இலகுவாக்கப்பட்டு அவர்கள் சொர்க்கத்திற்கு செல்லப்படுவார்கள். அதுவே அவர்கள் தீயவர்களாக இருந்தார்கள் என்றால் அவர்களுக்குண்டான விசாரணை கடினமாக கேட்கப்பட்டு அவர்கள் நரகத்திற்கு செல்லப்படுவார்கள் என்கின்ற நம்பிக்கையெல்லாம் நம்மிடத்தில் இருக்கிறது. கண்டிப்பான முறையிலே மறுமை நாள் என்பது ஒன்று வரும். அதிலே நமக்கு கேள்வி கணக்கு கேட்கப்படும். அதிலே நாம் சரியான முறையிலே பதிலளித்து விட்டோம் என்றால் நமக்கு சொர்க்கம் அல்லது நரகம் ஒன்று இருக்கிறது என்பதை நாமெல்லாம் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் இன்னும் மேலதிகமாக இன்னொரு எண்ணம் வச்சுருப்போம். என்ன எண்ணம்? நாங்கள்லாம் கண்டிப்பாக நாமெல்லாம் என்ன பண்ணணும்? சொர்க்கத்திற்கு தான் நுழைய வேண்டும், சொர்க்கத்திற்கு தான் நாம் செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு உயர்ந்த எண்ணம் நம்முடைய உள்ளத்திலே இருக்கும். ஆனால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்காக தான் நமக்கு இலகுவான ஒரு வழி, இலகுவான இரண்டு வழிகளை சொல்லித்தராங்க. இலகுவான வழி, சும்மா ரொம்ப சிம்பிள், அழகாக என்ன பண்ணிடலாம், செஞ்சுட்டு போயிடலாம். அல்லாஹ் தஆலா முதல் குரான்ல அவனுடைய அருள்மறையாம் பொதுமறையில சொல்லி காட்டுகிறான், குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்துமாவும் மரணத்தை சுவைத்தே தீரும். வ இன்னமா துவஃபௌன உஜூரக்கும் யௌமல் கியாமா, அதனுடைய கூலி எல்லாம், அதனுடைய செயல்களுக்கான கூலி எல்லாம் நாளை மறுமையில் தான் வழங்கப்படும். ஃபமன் அனின் நாரி வஅத்ஹிலல் ஜன்னத ஃபகத் ஃபாஸ். யார் நரகத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டு, யார் நரகத்திலிருந்து தூரமாக்கப்பட்டு சுவர்க்கத்திலே நுழைவிக்கப்படுகிறாரோ ஃபகத் ஃபாஸ், அவர்தான் வெற்றி அடைந்து விட்டார். வமல் ஹயாத்து துன்யா இல்லா மதாஉல் குரூர். நிச்சயமாக இந்த உலக வாழ்க்கை என்பது சொற்ப இன்பமே தவிர வேறில்லை என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். இந்த வசனத்திலே நமக்கு ஏராளமான படிப்பினைகளை பெறலாம். அல்லாஹ் தஆலா ஆரம்பமாக சொல்லும் பொழுது நீங்கள் அனைவரும் மரணிக்கக்கூடியவர்கள் என்பதாக சொல்லிவிடுகிறான். இறுதியாக சொல்லும் பொழுது நீங்கள் இந்த உலகத்தில் வாழ்றீங்க, இந்த உலகம்தான் நிரந்தரம் என்கின்ற எண்ணத்தில் இருக்கிறீங்க, ஆனால் இந்த உலகம் சொற்ப இன்பமாக இருக்கிறது என்பதாக என்ன பண்றான்? அழகா நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த உலக மோகத்தை, உலகத்தினுடைய அந்த நேசத்தை எப்படி பிடுங்கி எடுக்கிறான் பார்த்தீங்களா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு அழகா சொல்லி காட்டுறான் பாருங்க. அல்லாஹ் தஆலா இதில் சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன? யார் நரகத்திலிருந்து தூரமாக்கப்பட்டு சொர்க்கத்திலே போடப்படுகிறாரோ, சொர்க்கத்திலே நுழைவிக்கப்படுகிறாரோ அவர்தான் நிச்சயமாக நிச்சயமான அதாவது உறுதியான வெற்றி அடைந்து கொண்டார் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். அன்பிற்குரித்தான உறவுகளே, இப்ப சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய இலகுவான வழிகளில் முதலாவது வழி என்ன அப்படின்னு சொன்னா, நாம் எப்படிப்பட்ட நேரமாக இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வினுடைய தூதருக்கு கட்டுப்படுவது. அல்லாஹ்வினுடைய தூதருக்கு நம்முடைய விருப்பு வெறுப்பு இல்லாமல் அல்லாஹ்வினுடைய தூதர் சொல்லியிருக்கிறார்கள் என்று தெரிந்தால், அல்லாஹ்வினுடைய தூதரை ஏவி இருக்கிறார்கள், அல்லாஹ்வினுடைய தூதரை தடுத்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தி நமக்கு எட்டிவிட்டது என்று சொன்னால், நம்முடைய காதுகளிலே விழுந்து விட்டது என்று சொன்னால், நாம் உடனடியாக அதற்கு கட்டுப்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படி அதற்கு கட்டுப்பட்டால் நமக்கு சொர்க்கம் நிச்சயமாகிறது. சொர்க்கம் செல்வதற்கு இலகுவான ஒரு வழியாக அமைகிறது. ஆனால் நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், குல்லு உம்மத்தி யதுகுலூனல் ஜன்னா இல்லா மன் அபா. என்னுடைய சமுதாயத்தில் அனைவரும் சொர்க்கத்தில் நுழைவார்கள். என்னுடைய சமுதாயத்தில் என்ன பண்ணுவாங்க? எல்லோரும் சொர்க்கத்தில் நுழைவார்கள். இல்லா மன் அபா, யார் புறக்கணிக்கிறாரோ அவரை தவிர என்பதாக சொல்றாங்க. உடனே அண்ணன் பெருமா அதாவது உடனே சகாபாக்களுக்கெல்லாம் பயம் ஏற்படுகிறது. ஏன்னு சொன்னா அவர்கள்லாம் சொர்க்கத்திற்காக வேண்டி வாழக்கூடியவர்கள். சொர்க்கம் என்று சொன்னால் அதற்கு எது வேணுமானாலும் செய்வதற்கு தயாரான அந்த சகாபாக்களுக்கு அதனால பெருமான முதலாவது ஒரு நல்ல விஷயத்தை சொல்லிவிட்டு இரண்டாவதாக என்ன சொல்றாங்க? யார் மறுக்கிறாரோ புறக்கணிக்கிறாரோ அவரை தவிர என்பதாக சொல்றாங்க. உடனே சகாபாக்கள்லாம் கேட்குறாங்க, யார் ரசூலல்லாஹ், புறக்கணிக்கிறதுனா என்னது, அது எங்களுக்கு என்னன்னு சொல்லி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. யார் ரசூலல்லாஹ், வமை அபா, புறக்கணிக்கிறதுனா என்னது, அது எங்களுக்கு தெளிவுபடுத்துங்கள் என்பதாக சொல்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார்கள், மன் அதாஅனி தஹலல் ஜன்னா வமன் அஸானி ஃபகத் அபா. யார் எனக்கு கட்டுப்பட்டு விட்டாரோ, நான் சொல்லக்கூடியதை நான் ஏவக்கூடியதை யார் எடுத்துக்கொண்டாரோ அவர் சொர்க்கத்திலே நுழைவார்.
வமன் அசானி ஃபகத் அபா, எனக்கு எவன் மாறு செய்கிறானோ, எனக்கு எவன் மாறு செய்கிறானோ அவன்தான் என்னை புறக்கணித்தவன் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரத்தின சுருக்கமாக இரண்டு வார்த்தைகளை சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். என்ன முதல் விஷயம்? எனக்கு கட்டுப்பட்டால் சொர்க்கம், எனக்கு மாறு செய்தால் நரகம் என்பதாக அண்ணலம் பெருமானார் அழகாக சொல்லிவிட்டார்கள். அன்பிற்குரித்தான உறவுகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருமறையான பொதுமறையிலே சொல்லும் பொழுது கூட வமா ஆதாக்குமுர் ரசூலு ஃபஹுதூஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. ஓ மனிதர்களே, அந்த ரசூல் உங்களுக்கு எதை கொடுத்தாரோ, அந்த ரசூல் உங்களுக்கு எதை ஏவினாரோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள், அதை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு, அவர் உங்களுக்கு எதை விட்டு தடுத்தாரோ அதை தடுத்துக் கொள்ளுங்கள் என்பதை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். மேலும் அல்லாஹ் தஆலா வேற ஒரு வசனத்திலே சொல்லும் பொழுது வாதீஉல்லாஹ வர் ரசூல், நீ என்ன பண்ணுங்க, அல்லாஹ்விற்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வினுடைய தூதருக்கும் கட்டுப்படுங்கள். அல்லாஹ் தஆலா எப்படி இணைத்து சொல்லுகிறான் பாருங்கள், அல்லாஹ்விற்கும் கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வினுடைய தூதருக்கும் கட்டுப்படுங்கள். லஅல்லக்கும் துர்ஹமூன், நீங்கள் அதாவது அல்லாஹ்வினுடைய அந்த அருள் உங்களுக்கு வரக்கூடும், அல்லாஹ்வினுடைய கருணை உங்களுக்கு ஏற்படக்கூடும் என்பதா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கருத்தை சொல்லுவார்கள். என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல மூன்று விதமான விடயங்களை மூன்று விதமான விஷயங்களோடு சேர்த்து சொல்லுகிறான். மூன்று விதமான சட்டங்களை, ஏவல்களை மூன்று விதமான சட்டங்களோடு அல்லாஹ் தஆலா சேர்த்து சொல்லுகிறான். அந்த ஒரு சட்டத்தை பின்பற்றி இன்னொரு சட்டத்தை யார் விடுவாரோ அந்த இன்னொரு சட்டத்தையும் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்ள மாட்டான். இப்போ உதாரணத்திற்கு அல்லாஹ் தஆலா என்ன பண்றான், வாத்தீ உல்லாஹ வாத்தீ உர் ரசூல் அப்படின்னு இந்த வசனத்தில் சொல்றான். மேலும் அல்லாஹ் தஆலா வேறு வசனத்தில் சொல்லும் பொழுது வாகீமு ஸலாத்த வாத்து ஜகாத், நீங்க தொழுகையும் நிறைவேற்றணும் ஜகாத்தையும் கொடுக்கணும் அப்படின்னு என்ன பண்றான் அல்லாஹ் தஆலா சொல்றான். இதுல ஒருத்தவர் தொழுகையை மட்டும் நிறைவேற்றி கொண்டு இருந்தார் அப்படின்னு சொன்னா, தொழுகையை மட்டும் நிறைவேற்றி கொண்டு ஜக்காத்தை கொடுக்காமல் இருந்தார் அப்படின்னா அவர் இடத்துல இருந்து என்ன பண்ணாது, அந்த தொழுகையும் ஏற்றுக்கொள்ளப்படாது. அவருக்கு ஜக்காத் அவருக்குடைய அந்த ஹத்து வந்து அப்படின்னு சொன்னா அவர் கொடுத்தால் மட்டும்தான் அந்த ரெண்டு அமல்களும் ஏற்றுக்கொள்ளப்படும். அது இல்லாமல் அவர் தொழுகையை மட்டும் நிறைவேற்றி கொண்டு ஜக்காத்தை கொடுக்காமல் விட்டார் என்றால் அந்த தொழுகையை நிறைவேற்றுவதும் ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதை என்ன பண்றாங்க இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூன்று விதமான விடயங்களை சொல்றாங்க. அதுல இரண்டாவது விடயமாக அவர்கள் சொல்லுவது, அல்லாஹ் தஆலா அவனுக்கு கட்டுப்பட வேண்டும், அடுத்ததாக தொடர்ந்து சொல்லும் பொழுது அவனுடைய தூதருக்கும் கட்டுப்பட வேண்டும் என்பதாக சொல்கிறான். யார் ஒருவர் அல்லாஹ்விற்கு மட்டும் கட்டுப்பட்டு இருக்கிறாரோ அது அவரிடத்திலிருந்து ஏற்றுக்கொள்ளப்படாது. அல்லாஹ்விற்கும் கட்டுப்பட வேண்டும், அவனுடைய தூதருக்கும் கட்டுப்பட வேண்டும் என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வதை பார்க்கிறோம். அன்பிற்குரித்தான உறவுகளே, முதலாவது விடயம், நாம் சொர்க்கத்திற்கு செல்லுவதற்கு அல்லாஹ்வினுடைய தூதருக்கு கட்டுப்பட வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நம்முடைய விருப்பத்திற்குரிய கட்டளையாக இருந்தாலும் சரி, நம்முடைய வெறுப்பிற்குரிய கட்டளையாக இருந்தாலும் சரி, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார் என்று சொன்னால் சமிஅனா வ அத்தானா, கேட்டோம் கட்டுப்பட்டோம் என்கின்ற எண்ணத்தில் இருக்க வேண்டும். நம்முடைய உள்ளத்தை அதற்காக மாற்ற வேண்டும். சமிஅனா வ அசைனா என்று அஹ்லுல் கிதாபுகள் சொன்னதை போன்று, வழிகெட்டவர்கள் சொன்னதை போன்று கேட்டோம் மாறு செய்தோம் என்கின்ற அந்த சூழ்நிலைக்கு நாம் ஒருபொழுதும் சென்று விடக்கூடாது. அந்த சூழ்நிலைக்கு நாம் சென்று விட்டோம் என்றால் நாம் நம்முடைய சூழ்நிலை நாளை மறுமையிலே எப்படி இருக்கும் என்பதை நாமே சிந்தித்துக் கொள்ள வேண்டியதுதான். ஆக அண்ணலம் பெருமானார் சொன்னார்கள் என்றால் சமிஅனா வஅதானா, கேட்டோம், எங்களுடைய செவி புலன்களிலே அண்ணலம் பெருமானார் இப்படி ஏவினார்கள், இப்படி தடுத்தார்கள் என்று விழுந்தது, உடனே நாங்கள் அதற்கு கட்டுப்பட்டு விட்டோம் என்கின்ற எண்ணத்திலே உள்ளத்தை நாம் ஆக்க வேண்டும். அன்பிற்குரித்தான உறவுகளே, அண்ணலம் பெருமானாருக்கு கட்டுப்பட்டோம் என்றால் நமக்கு சொர்க்கம் நிச்சயமாகிறது. அதே போன்று இரண்டாவது விடயம் என்ன அப்படின்னு சொன்னா, இதுவும் ரொம்ப சுலபமான ஒரு விஷயம். என்ன அப்படின்னா, நம்முடைய உள்ளத்தை அண்ணலம் பெருமானாருக்காக வேண்டியே மாற்றுவது. எப்படி? அவர்களை நேசிப்பதற்காக வேண்டி. அண்ணலம் பெருமானார் அவர்களையும் அல்லாஹுவையும் நேசிப்பதை கொண்டு நம்முடைய உள்ளத்தை அலங்கரித்தோம் என்றால் நமக்கு சொர்க்கம் கட்டாயமாகிறது. அல்லாஹ்வினுடைய தூதர் இடத்திலே ஒரு கிராமவாசி வருகிறார். அல்லாஹ்வினுடைய தூதர் அவர்களே, யா ரசூலல்லாஹ், மத ஸாஅத்து காயிமா, மறுமை நாள் எப்பொழுது ஏற்படும் அப்படின்னு கேட்கிறார். ஒரு கிராமவாசி வந்து அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல, அண்ணலம் பெருமானார் அவர்களே, மறுமை நாள் எப்பொழுது ஏற்படும் அப்படிங்கிறார். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, வைலக வமா அதத்தலஹா, என்னப்பா உனக்காச்சு, ஏன் இப்படி ஒரு கேள்வியை கேட்கிற? நீ நாளை மறுமை நாளுக்காக வேண்டி எதை தயாரித்து வைத்திருக்கிற? நாளை மறுமை நாளுக்காக வேண்டி அப்படி நிறைய தயாரித்து வைத்திருப்பதை போன்று கேட்கிறையே, மறுமை நாள் எப்பொழுது வரும் அப்படின்னு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள். உடனே அந்த மனிதர் சொல்லுகிறார், அண்ணலம் பெருமானார் அவர்களே, என்னிடத்திலே சொல்லுகின்ற அளவு, நான் தயார் செய்திருக்கிற அளவு என்னிடத்திலே ஒரு அமல்களும் ஒரு நற்காரியமும் இல்லை, ஒன்றே ஒன்றை தவிர. அது என்ன அப்படின்னு சொன்னா, அஅதத்துலஹா இல்லா அன்னீர் அஹப்புல்லாஹ வ ரசூலஹு, நான் சேமித்து வைத்தது, நான் தயார் செய்து வைத்தது உங்களையும் அல்லாஹ்வையும் நேசிப்பதை தவிர வேறொன்றும் இல்லை என்பதாக அந்த கிராமவாசி சொல்லுகிறார். உடனே அண்ணல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னக மஅமன் அஹ்பப்த, நீ யாரை நேசிக்கிறாயோ அவர்களுடனே நாளை மறுமையிலே இருப்பாய். அப்படின்னா இதுல என்ன விளங்குது நமக்கு அப்படின்னா, நாம் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நேசித்தோம் என்றால் அண்ணலம் பெருமானார் எங்க இருப்பார்கள்? அண்ணலம் பெருமானாருக்குரிய அந்த கூலி என்னது? சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கம். எது உயர்ந்த சொர்க்கமாக இருக்கிறதோ அங்கு அண்ணலம் பெருமானார் இருப்பார்கள். அவர்களை நாம் நேசித்தோம் என்றால் நாமும் அங்கே போய் உட்கார்ந்துக்குவோம். அதான் என்ன பண்றாங்க, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதை சொன்ன உடனே அருகாமையில் இருந்த சஹாபாக்கள்லாம் அவர்கள் கேட்கிறார்கள், ஃபகுல்னா வ நஹனு கதாலிக் யா ரசூலல்லாஹ், இந்த சிறப்பு இவருக்கு மட்டுமா இல்லை எங்க எல்லாத்துக்கும் வருமா அப்படின்னு கேட்கிறாங்க. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எல்லாருக்கும் இது கூடும். இங்கே இருக்கக்கூடிய, இதற்கு பின்னால் வரக்கூடிய யாரெல்லாம் என்னை நேசிக்கிறார்களோ, அல்லாஹ்வையும் என்னையும் யாரெல்லாம் நேசம் கொள்கிறார்களோ அவர்கள் எல்லோருக்கும் இது கூடும். யார் ஒருவர் யாரை நேசிக்கிறாரோ அவரோடு தான் நாளை மறுமையிலே இருப்பார் என்பதாக சொல்லுகிறார்கள். ஃபஃபரிஹனா யௌமஇதின் ஃபரஹன் ஷதீதா, அன்றைய நாளைக்கு நாங்கள் கடுமையாக சந்தோஷப்பட்டோம். அன்றைய நாளைக்கு சந்தோஷப்பட்டதை தவிர அன்றைய நாளைக்கு சந்தோஷப்பட்டதை போன்று வேறு எப்பொழுதும் நாங்கள் சந்தோஷப்பட்டது கிடையாது என்பதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வதை பார்க்கிறோம். அன்பிற்குரித்தான உறவுகளே, அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நேசித்தோம் என்றால் நமக்கு சொர்க்கம் கிடைக்கிறது. நம்முடைய உள்ளத்தை அவர்களுக்காக வேண்டி மாற்ற வேண்டும். நாம் அவர்களை நேசித்தோம் அப்படின்னு வைங்களே, நாம் தானாகவே அவர்கள் சொன்ன விஷயங்களை தானாகவே செய்துவிட ஆரம்பித்தோம். அவர்கள் நேசிக்க ஆரம்பித்து விட்டோம் என்றால் அவர்கள் ஏவினார்கள் அல்லது அதை தடுத்தார்கள் என்பதை தெரிந்தாலே நாம் உடனடியாக அதை பின்பற்றி விடுவோம். அல்லாஹ் தஆலா அவனுடைய அருமறையாம் பொதுமறையை சொல்லி காட்டுகிறான். நாம் அல்லாஹ்வை நேசிக்கிறோம் என்றால் அதற்குண்டான நிபந்தனை என்ன தெரியுமா? அல்லாஹ் தஆலா சொல்கிறான் பாருங்கள், குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை நேசிக்கிறீர்கள் என்றால் ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்குமுல்லாஹ் வ யக்ஃபிரு லக்கும் துனூபக்கும் அல்லாஹு கஃபூருர் ரஹீம். நீங்கள் அல்லாஹ்வை நேசிக்கிறீர்கள் என்றால் ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்ற வேண்டும். அதாவது ரசூலாக இருக்கக்கூடிய கண்மணி நாயகம் இருக்கிறார்களா இல்லையா, அவர்களை பின்பற்ற வேண்டும். அவர்களை பின்பற்றினீர்கள் என்று சொன்னால் யுஹ்பிபுக்குமுல்லாஹ் வ யக்ஃபிரு லக்கும் துனூபக்கும், அல்லாஹ் உங்களை நேசிப்பான், உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான். வல்லாஹு கஃபூருர் ரஹீம், நிச்சயமாக அந்த அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாகவும் கருணை மிக்கவனாகவும் இருக்கிறான் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். அப்படின்னா நாம் அல்லாஹ்வை நேசிக்கிறோம் என்றாலும் அல்லாஹ்வினுடைய தூதரை பின்பற்றுவதன் மூலமாகத்தான் அந்த நேசம் நம்மிடத்திலிருந்து வெளிப்படுகிறது. அன்பிற்குரித்தான உறவுகளே, அண்ணலம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவதுனா என்னது? அல்லாஹ், அதாவது அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவதை பின்பற்றுகிறோம், அவர்கள் ஏவுவதை பின்பற்றுறோம் அப்படின்னு சொன்னா அவர்கள் சொல்லுவது அவர்கள் ஏவுவதுனா என்னது? அல்லாஹ் எதை அவர்களுக்கு சொல்லி இருக்கிறானோ அதை தான் என்ன பண்ணுவாங்க, அண்ணலம் பெருமானார் நமக்கு சொல்லி கொடுப்பார்கள். அல்லாஹ் எதை தடை செய்து அவர்களுக்கு அறிவிக்கிறானோ அதை தான் நமக்கு தடை செய்வார்கள். அதனால் தான் அல்லாஹ் தஆலா அருமையாக சொல்லிவிட்டான், நீங்கள் என்னை நேசிக்கிறீர்கள் என்றால் அண்ணலம் பெருமானாரை பின்பற்ற வேண்டும். அண்ணலம் பெருமானாரை நீங்கள் பின்பற்றினீர்கள் என்றால் உங்களுக்கு என்னுடைய நேசம் கிடைக்கும், என்னுடைய பாவ மன்னிப்பும் கிடைக்கும் என்பதால் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அன்பிற்குரித்தான உறவுகளே, நம்முடைய ஈமான் பரிபூரணமான ஈமானாக மாற வேண்டும் என்றால், நம்முடைய ஈமான் உறுதிமிக்க ஈமானாக இருக்க வேண்டும் என்றால் நாம் அண்ணலம் பெருமானாரை நேசிக்க வேண்டும். அண்ணலம் பெருமானார் சொன்னார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். யார் ஒருவர் தன்னுடைய பெற்றோர்களை விட, தன்னுடைய பிள்ளைகளை விட, இந்த உலக மக்கள் அனைவரையும் விட அண்ணலம் பெருமானார் அவர்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறாரோ அவர்தான் பரிபூர்ணமான ஈமானுடையவர். யார் அப்படி நேசிக்கவில்லையோ அவர் ஈமானிலே குறைபாடு உள்ளவர் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். நம்முடைய பெற்றோர்களை விட, நம்முடைய பிள்ளைகளை விட, இந்த உலக மக்கள் அனைவரையும் விட நம்ம யாரை நேசிக்கணும்? முதல் முறையாக அண்ணலம் பெருமானாரை நேசிக்க வேண்டும். அப்படி நேசித்தால்தான் நம்முடைய ஈமான் பரிபூர்ணமான ஈமானாக மாறும். அன்பிற்குரித்தான உறவுகளே, அப்படிப்பட்ட அந்த ஈமானோடு நாம் இருக்க வேண்டும். அண்ணலம் பெருமானாரை நேசிக்கக்கூடிய அந்த பண்பை நாம் அதிக அதிகமாக வளர்த்து கொள்ள வேண்டும். அண்ணலம் பெருமானாரை நேசித்தோம் என்றால் நமக்கு இரண்டு, அதாவது அவர்களை கட்டுப்படுவதன் மூலமாகவும் அவர்களை என்ன பண்ண முடியும், நம்மால் நேசிக்க முடியும். அவர்களை கட்டுப்பட்டோம் என்றாலும் அல்லாஹ், அதாவது அல்லாஹ்வினுடைய நேசம் கிடைக்கிறது, அல்லாஹ்வினுடைய மன்னிப்பு கிடைக்கிறது. அது மட்டுமல்லாமல் இது அல்லாத அதாவது நம்முடைய நோக்கமாக, நம்முடைய லட்சியமாக நாம் இந்த உலகத்திலே வாழ்வது எதற்காக? நாளை அந்த சொர்க்கத்திற்காக. அந்த சொர்க்கம் கிடைப்பதற்கு இலகுவான வழிகளிலே முதலாவது அண்ணலம் பெருமானார் அவர்களுக்கு கட்டுப்படுவது, இரண்டாவது அல்லாஹையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நேசிப்பது. அப்படி நேசித்து விட்டோம் என்றால் நமக்கு சொர்க்கம் கட்டாயமாகி விடுகிறது. அன்பிற்குரித்தான உறவுகளே, எதை கேட்டோமோ அதை நம்முடைய வாழ்க்கையிலே பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை வல்லாஹு ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா தந்த அருள் புரிவானாக என்று பிரார்த்தனை செய்தவனாக நான் இந்த உரைக்கு திரையிடுகின்றேன். ஹாதா மா இந்தி வ இல்மு இந்தல்லாஹ். அகூலி கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.